அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம், குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான், அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையில வெற்றியாக்கி தருவனாக. வாங்க குர்ஆனுக்குள்ளே போகலாம்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா அல் கஹ்ஃப் பதினெட்டு, பாகம் பதினஞ்சு, அத்தியாயம் பதினெட்டு. அல் கஹஃப் குகை. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். ஒன்று. தன் அடியார் மீது இவ்வேதத்தை இறக்கி வைத்தானே, அத்தகைய அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் உரியதாகும். அதில் அவன் எத்தகைய குறைபாட்டையும் கோணலையும் ஆக்கவில்லை. ரெண்டு. அது மாற்ற முடியாத மிக்க உறுதியானது. அவனிடமிருந்து கடினமான வேதனையை பற்றி நிராகரிப்போருக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காகவும், நற்கர்மங்கள் செய்கின்றார்களே அத்தகைய விசுவாசிகளுக்கு நிச்சயமாக அவர்களுக்கு அழகிய கூலி உண்டு என நற்செய்தி கூறுவதற்காகவும் இதனை இறக்கி வைத்தான். மூணு. அதில் அவர்கள் என்றென்றும் தங்கியவர்களாக இருப்பார்கள். நாலு. அன்றியும் அல்லாஹ் பிள்ளையை எடுத்துக்கொண்டான் என்று கூறுவோரை அது எச்சரிப்பதற்காகவும் இதனை இறக்கி வைத்தான். அஞ்சு. அவர்களுக்கோ அவர்களுடைய மூதாதையர்களுக்கோ இதை பற்றிய அரிய அரியவா அறிவாதாரம் இதை பற்றிய அறிவாதாரம் ஒரு சிறிதும் இல்லை. இவர்கள் வாயிலிருந்து வெளியாகும் வார்த்தையால் இது பெரிதாகிவிட்டது. பொய்யன்றி வேறு எதையும் அவர்கள் கூறவில்லை. பொய்யையன்றி வேறு எதையும் அவர்கள் கூறவில்லை. ஆறு. நபியே, இவ்வேதத்தை அவர்கள் விசுவாசம் கொள்ளாவிட்டால் புறக்கணித்துவிட்ட அவர்களின் அடிச்சுவடுகள் மீது நீர் அதே துக்கத்தால் உம்மையே அழித்து கொள்ளக்கூடியவராக இருக்கிறீர். அதற்காக நீர் கவலைப்பட்டு அவ்வாறு செய்ய வேண்டாம். ஏழு. அவர்களில் யார் செயலால் அழகானவர்கள் என்று அவர்களை நாம் சோதிப்பதற்காக பூமியின் மீது இருப்பவற்றை அதற்கு அலங்காரமாக நிச்சயமாக நாம் ஆக்கினோம். எட்டு. மேலும் ஒரு நாளில் நிச்சயமாக நாம் அதன் மீதுள்ளவற்றை அழித்து புற்பூண்டில்லா வெட்ட வெளியாக்கி வெட்ட வழி வெட்ட வெளியாகி விடக்கூடியவர்கள்.
எட்டு. மேலும் ஒரு நாளில் நிச்சயமாக நாம் அதன் மீது உள்ளவற்றை அழித்து புற்பூண்டில்லா வெட்ட வெளியாக்கி விடக்கூடியவர்கள். ஒன்பது. நபியே, அஸ்ஹாபுல் கஹஃப் என்னும் குகையுடையவர்களை பற்றி யூதர்கள் உம்மிடம் கேட்கின்றனர். அந்த குகையுடையவர்களும் சாசன சாசனத்தை உடையவர்களும் நிச்சயமாக நம்முடைய அத்தாட்சிகளில் ஆச்சரியமானவர்களாக இருந்தனர் என்று எண்ணிக்கொண்டீரா? அவர்களின் சம்பவத்தை கூறுகின்றோம். பத்து. ஒரு சில இளைஞர்கள் ஒரு குகையினுள் அபாயத்தை நாடி ஒதுங்கிய போது அவர்கள், எங்கள் இரட்சகனே, உன்னிடம் இருந்த அருளை எங்களுக்கு அளிப்பாயாக, நீ எங்களுக்காக எங்கள் காரியங்களை நேர்வழியை எங்களுக்கு இலகுவாக்கி அமைத்து தந்தருள்வாயாக என்று பிரார்த்தனை செய்து கூறினார்கள். பதினொன்று. ஆதலால் அக்குகையில் எண்ணப்பட்ட பல வருடங்கள் வரை அவர்கள் நித்திரை செய்யும்படி செய்தோம். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. இந்த சூரா கஹஃப் எப்பயுமே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம ஓதணும். இப்போ கடைசியாக நம்ம படித்த பத்தாவது ஆயத்தை பாருங்கள், அது ஒரு துவா. அது நம்ம அரபியில் படிக்கும்போது ஃபகாலு ரப்பனா ஆதினா மின் லதுன்க ரஹ்மதௌ வஹய்யில் லனா மின் அம்ரினா ரசதா. இதை அதிகமாக நம்ம ஓதிக்கிட்டே வரணும் இன்ஷா அல்லாஹ். ஒரு தினமும் இந்த சூரா கஹஃபுடைய பத்து ஆயத்தை யார் தினமும் ஓதிட்டு வராங்களோ அவங்களுக்கு வந்து